ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாலை வணக்கம். இன்றைக்கி என்ன ஒரு ஃபேஷியலோடு நான் வந்திருக்கேன்னு பாருங்கள். இன்றைக்கும் சூப்பரான டிப்ஸ் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இன்றைக்கும் ஒரு சூப்பரான ரெமெடி தான் கொண்டு வந்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். நான் வந்து தினமும் ஒரு வீடியோ போடுறதா முடிவு பண்ணி போட்டுட்ருக்கேன். அப்படி சப்போஸ் நான் வந்து வீடியோ போடுறதுக்கு தவறிடுச்சுன்னா நீங்கள் பழைய வீடியோலாம் பாருங்கள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டாலும் போடுவேன். இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், தினமும் ஒரு வீடியோ போடணும் அப்படின்ற ஒரு எய்மில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நான் செய்கிறேன். நான் இது வரைக்கும் எந்த கெமிக்கல் பொருளும் நான் யூஸ் பண்ணலை. எல்லாமே வீட்டில் நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருளை வச்சு தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். அதில் வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிது, நீங்களே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, 2 ஸ்பூன் பச்சை பயிறு எடுத்துட்டேன். நீங்களும் அதேமாதிரி 2 ஸ்பூன் வந்து பச்சை பயிறு எடுத்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. நான் வந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கொஞ்சம் பச்சரிசி 2 ஸ்பூன் ஊற வச்சுக்கிட்டேன். ரெண்டையுமே ஊற வச்சுட்டு என்னோடய வேலைகள்லாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஊறிந்து நல்லா பார்த்தேன். நல்லா ஊறிந்துச்சு. இந்த மாதிரி நம்ம வீட்டில் உணவுப் பொருள்களை வச்சு ஒரு ஃபேஷியல் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு விஷயம் இருக்குங்கிறதே வந்து நம்ம இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் வந்து இது வந்து இவ்வளோ ரிசல்ட்டு கொடுக்கணும்னு நான் நினச்சே பார்க்கல. உண்மையில் என்னோடய ஃபேஸ் வந்து ஆயில் ஃபேஸ், எப்போ பார்த்தாலும் எண்ணெய் வடிச்சிட்டே இருக்கும். நான் நல்லா ஆரம்பத்துலலாம் நல்லா கலராக தான் இருந்தேன். இப்போ தான் இடையில வந்து ரொம்ப கருப்பாயிருச்சு ஃபேஸ்லாம். அதில் நான் கேர் எடுக்காத விட்டேன். அதனால் வந்தது தான் அந்த கண்ணில் கருவளையம் மங்குலாம் வந்துச்சு. இப்போ நான் ஒரு 10 நாளாக நான் ஃபேஷியல் பண்ணிகிட்ருக்கிறேன் பாருங்கள். தினமும் ஒரு ஃபேஷியல் பண்ணுறேன். ஆனால் சான்ஸே இல்லைங்க, நல்ல ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க ஒரு எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் உங்கள் ஃபேஸுக்காக ஒதுக்குங்க. ஃபேஸு நம்மளோட ஆரோக்கியத்துக்காக நீங்கள் ஒதுக்கி தான் ஆகணும். ஏன்னா அதுக்காக நீங்கள் வந்து குடும்ப தலைவியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் உடஞ்சிட்டிங்கன்னா வீட்டில் எல்லாமே குடும்பமே வீணாக போயிடும். யாருமே பார்க்க மாட்டாங்க, கேர் எடுக்க மாட்டாங்க. ஒரு குடும்ப தலைவி நல்லா ஆரோக்கியமாக ஃப்ரெஷ்னஸாக ஒரு சந்தோஷமாக இருந்தால் மட்டுமே நம்ம வந்து கடைசி வரைக்கும் அந்த குடும்பத்தை ரன் பண்ணிட்டு போகலாம் ஒழிய. அதனால தான் நானே இப்போ என்ன பண்ணியிருக்கேன், இந்த ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வந்து இப்படியே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. இப்போ பச்சை பயிறு 2 மணி நேரம் கழித்து ஊறிடுச்சு. நான் கொஞ்சம் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். பச்சை பயிறு ஊறிடுச்சு. அதே மாதிரி பச்சை அரிசி நம்ம வந்து எடுத்து இது கூட போட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு வீட்டில் இருக்கிற உணவுப் பொருள்களை வச்சே தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை வச்சுக்கோங்க. எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யார் யாரோ எப்படி எப்படி வீடியோஸ்லாம் போட்டு சம்பாதிக்கிறாங்க, நமக்கு அது தேவையில்லாதது. நம்ம வந்து என்ன செய்யணுமோ அதை மட்டும் செய்கிறோம். நல்ல விஷயங்களை கொடுக்கும் மக்களுக்கு அப்படின்னு ஒரு எண்ணம்.
இப்போ நான் அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். அரைச்சிட்ட பிறகு ஒரு மாதிரி லைட் க்ரீன் கலரில் இருக்குது பார்த்திங்களா? ஏன்னா பாசி பச்சை பயிறு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இந்த ஜல்லடை வந்து நேற்று நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கொஞ்சம் கழுவிட்டு இது தட்டாத விட்டேன் ஈரத்தோட, அதனால் அப்படியே துரு பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. திரும்ப கழுவி பார்த்தா அது போகவே மாட்டேங்குது. இப்போ நான் இன்றைக்கி கையோடு நல்லா கழுவி தொடச்சி வச்சுட்டேன். இப்போ தான் சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம அதுலேருந்து அதை எடுத்து வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கேர்லெஸ்ஸாக இருக்காதிங்க என்ன மாதிரி. நான் இதை வடிகட்டிக்கிறேன். வடிகட்டிட்டு நல்லா அந்த ஸ்பூனால் நல்லா கிண்டி விட்டோம்னா அந்த இதெல்லாம் நைஸாக இருக்கிறதெல்லாம் கீழே இறங்கிடும், துகள் மாதிரி இருக்கிறதெல்லாம் மேலே தங்கிக்கும். இதை வடிகட்டிட்டு திரும்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து வீட்டில் ஆலுவேரா ஜெல் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு ஆலுவேரா ஜெல் இல்லை, அதனால் நான் என்ன பண்ணுறேன், கத்தாழையை வந்து வீட்டில் இருக்க கத்தாழை எடுத்து வீட்டில் இருக்க ஆலுவேரா ஜெல்லு, அதாவது ஜெல்லு இல்லைன்ட்டு அதனால் கத்தாழை எடுத்து நான் என்ன பண்ணுறேன்னா, இதுவும் ஆலுவேரா தானே, இதை எடுத்து நான் மிக்சியில் போட்டு நல்லா நைஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது கூட நம்ம எப்படி சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் இதை வந்து நம்ம வந்து நல்லா தண்ணி மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா அடித்து வச்சிட்டோம்னா இந்த ஜெல் நமக்கு இப்போ தேவைப்படுது. அதனால் நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். அதோ அடித்தாச்சு, கொஞ்சம் நான் தண்ணி மாதிரி ஆகிடுச்சு பாருங்கள். இதை நம்ம வந்து இதில் கூட ஆட் பண்ணணும். அது எப்போ ஆட் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறேன் வாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அந்த வடிகட்டினோம் இல்லையா பச்சை பயிரும் பச்சரிசியும், அதை வந்து நம்ம வந்து அடுப்பில் சிம்மில் வச்சு ரொம்ப கம்மியாக வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அப்படியே ஒரு மாதிரி கொல கொலப்பாக ஒரு இது மாதிரி வரும், நல்லா ஃபேஸ் பேக் வரும். அது கூட நீங்கள் ஆலுவேரா ஜெல் எடுத்து போட்டு யூஸ் பண்ணி ஃபேஸ் பேக் போடுங்க. சூப்பராக நைஸாக இருக்குது. இப்போ என்னோடய ஸ்கின்னை தொட்டால் எனக்கே ஏதோ நைஸாக இருக்க மாதிரி தான் இருக்குது. அந்த வறண்ட சருமமாக இல்லை. இப்போ நான் தொட்டு தொட்டு பார்க்குறேன் நானாகவே. உண்மையிலே இங்கே சான்ஸ் இல்லை. நம்ம எவ்வளோ காசெல்லாம் கொண்டு போய் பியூட்டி பார்லரில் கொட்டுறோம், அதெல்லாம் தேவையே இல்லை. இப்போ வந்து வீட்டில் இருக்கிற சமைக்கிற பொருட்களை வச்சு நம்ம வீட்டில் சரி பண்ண முடியும் நம்மளை உடம்பையும் மனசையும். அது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நானே இப்போ கண் கூட பார்த்துக்கிட்டேன். அதனால தான் உங்களுக்கும் நான் சொல்கிறேன், உங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. அதனால் நீங்கள் வந்து 10 நிமிஷம் உங்களுக்காக ஒதுக்குங்க. இது மாதிரி ஒரு நம்ம வீட்டில் இருக்க ஒரு பச்சை பயிறு ஒரு அரிசியை ஊற வச்சு அந்த கத்தாழையை சேர்த்து நீங்கள் ஃபேஸ் பேக்கு போட்டு பாருங்கள். அப்படி இல்லையா நீங்கள் வந்து ஒரு தக்காளி, ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு லைட்டாக ஒரு அரை உருளைக்கிழங்கு, அந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி எடுத்து அதை மிக்சியில் போட்டு அடித்து அதை வந்து ஃபேஸ் அப்ளை பண்ணுவேன். நிறைய விஷயம் இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருள் தக்காளி எலுமிச்சம்பழமே போதும் உங்களோட ஃபேஸை வந்து அழகாக வச்சுக்கிறதுக்கு. அதில் அவ்வளோ, ஏன்னா தினமும் நான் ஒரு ஃபேஷியல் போடுறேன், ஆனால் அந்த ரெண்டு பொருளை வச்சு நம்ம ஃபேஸை வந்து தினமுமே நம்ம சூப்பராக வச்சுக்கலாம். இப்போ அந்த ஜெல்லை வந்து நான் வடிகட்டிக்கிறேன். வடிகட்டிட்டு, அதாவது அந்த ஆலுவேரா அரைச்சேன்ல அதை வந்து வடிகட்டு இது கொஞ்சம் கெட்டியாகிடுச்சு. அதனால் அந்த ஜெல்லை அதுக்குள்ளே போட்டு நல்லா குழப்பிட்டோன்னா நல்லா தண்ணி மாதிரி ஆகிடுச்சு. இப்போ என்னோடய ஃபேஸில் நான் அப்ளை பண்ண போகிறேன் பாருங்கள்.
நான் வந்து எதுக்காக இப்படி நான் வந்து செஞ்சு போடுறேன் அப்படின்னா, என்னோடய ஃபேஸு எப்படி இருந்தது ஏற்கனவே, இப்போ எப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்காக தான் எனக்காகவே போட்டுட்ருக்கேன். இல்லைன்னா வீட்டில் பக்கத்தில் இருக்கிறவங்கள யாரையாவது கூப்பிட்டு கூட நான் அவங்களுக்கு அப்ளை பண்ணுவேன். என்னோடய ஃபேஸை முதல்ல நான் சரி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்தவங்களுக்கு செய்யணும் அப்படின்ட்டு நான் என்னோடய ஃபேஸை முதல்ல சரி பண்ணுறேன். இதில் நான் ஒவ்வொரு வீடியோவும் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த ஒவ்வொரு வீடியோவில் இருக்கிற அந்த ஃபேஸ் பேக்கு அருமையான ரெமடிங்க, சான்ஸே இல்லை, சொல்ல வார்த்தைகளும் இல்லை. என்னோடய ஃபேஸ்லாம் நல்லா மாறிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் என்னெல்லாம் பார்த்துட்டு நான் என்ன இப்போ ரொம்ப அம்மணி அழகாயிட்டே போகிற அப்படின்றாரு. அவரே கொஞ்சம் நேத்தி போட்டுக்கிட்டாங்க. ஆம்பளை கூட, அதாவது நம்ம ஆண்கள் கூட இதெல்லாம் பயன்படுத்திக்கலாங்க, அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லாருமே நம்ம இந்த ரெமடியை யூஸ் பண்ணலாம். ஆனால் நல்லா கலர் கொடுக்குது. ஆண்களுக்கெல்லாம் பொறுமை இருக்காதுங்கிறதுக்காக தான் இதை வந்து நான் இதுக்குள்ளே நான் அவங்கள பற்றி பேசுகிறதில்ல. ஆனால் நம்ம மாதிரி ஒரு 10 நிமிஷம் அவங்களால வச்சுருக்க முடியாது இல்லையா, அதனால தான் நான் அவங்கள. ஆனால் எல்லாருமே இந்த ரெமடி யூஸ் பண்ணலாம். ஆண்கள் பெண்கள் அனைவருமே இந்த ரெமடி யூஸ் பண்ணலாம். அவ்வளோ அந்த ஸ்கின்னுக்கு நல்லது. நம்ம தோலை பொறுத்த வரைக்கும் ஒரு இயற்கை விஷயத்தை நம்ம கொடுக்கும்போது நம்ம தோல் வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்குது. அதுதான் இங்கே நான் சொல்ல வரேன். அதனால் நீங்கள் கெமிக்கல்ஸ்லாம் இருந்துச்சுன்னா தூக்கி போட்டுட்டு வேலையை பாருங்கள். தூக்கி தலையை சுற்றி தூக்கி போட்டுட்டு இந்த மாதிரி ரெமடி யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதில் 100% இல்லைங்க, 200% பலன் கிடைக்கும். நான் அடித்து சொல்கிறேன். நான் நாளைக்கு என்ன ஒரு டிப்ஸோடு வரேன்னு உங்களுக்கு சஸ்பென்ஸு, நீங்கள் யோசித்து வைங்க. நாளைக்கு ஒரு ஃபேஸ் பேக்கு டிப்ஸோடு நான் வரேன். ஓகே, நீங்கள் வந்து முகத்தை மட்டும் இல்லை, நீங்கள் உள்ளுக்குள்ளே சாப்பிட்ற விஷயங்களும் இயற்கை பொருளாகவே இருக்கட்டும். கீரைகள் அதிகமாக சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு கீரை சாப்பிடுங்க மேக்ஸிமம். நல்லா பழ வகைகள் எடுத்துக்கோங்க. ஸ்வீட்டு காரம்லாம் சாப்பிடாதீங்க, அதெல்லாம் தேவை. எண்ணெய் பொருளை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸ் மட்டும் நான் அழகாக வச்சுருந்தா பத்தாது, நம்மளோட உள்ளுறுப்புகளையும் நம்ம சந்தோஷம், அதாவது கரெக்டாக வச்சுக்கணும். அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, முக்கியமானது கீரை வகைகள் நல்லா சாப்பிடணும். காய்கறிகள் இதுவே போதுமானது. இதுவே நல்ல சத்தை கொடுக்கும். இருக்கிற இடம் நல்லா இயற்கை காற்றாக இருந்தால் நல்லது. அந்த மாதிரிலாம் பார்த்துக்கோங்க. எப்போ பார்த்தாலும் ஏசிலேயே உட்காந்துருக்காதீங்க. அந்த ஏசி காற்று நமக்கு ஒத்துக்காது. அதனால் வந்து நல்ல விஷயங்கள், அதாவது நெல்லிக்காய் சாறு தினமும் சாப்பிடுங்க. ஒரு நெல்லிக்காயாவது சாப்பிடுங்க. சாறு சாப்பிட முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு நெல்லிக்காயாவது சாப்பிடுங்க. அருகம்புல் கஷாயம் இருந்துச்சுன்னா குடிங்க, அருகம்புல் கஷாயம் குடிங்க. இதெல்லாம் வந்து இயற்கை நமக்கு. ஏன்னா எதுக்குங்க இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னா, அதாவது நோய் வந்த பிறகு நம்ம ஒரு விஷயங்களை செஞ்சு நம்மளை மாற்றிக்கிறதுக்கு, நோய் வராததுக்கு முன்னாடியே நம்ம எப்படி எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் நான் சொல்கிறேன். இதெல்லாம் எதுக்கு மேடம் நீங்கள் சொல்லிடுவீங்களா, யார் கேட்க போகிறான்னு நீங்கள் நினைக்காதீங்க. நான் வந்து அதெல்லாம் பயன்படுத்த இருக்கேன். எங்கள் வீட்டில் நான் இயற்கை மருத்துவர் தான். இயற்கை மருத்துவர்னால் நாட்டு வைத்தியர்னு சொல்லுவாங்கள்ல, எங்கள் அம்மா அது மாதிரி தான் இருந்தாங்க. எங்கள் அம்மா மாதிரியே தான் நாங்களும். எங்கள் அம்மா எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க, இந்த இதை சாப்பிடணும் அப்படின்ட்டு. நாங்கள் வீட்டில் வில்வ மரம் வச்சுருக்கேன். வில்வ சாப்பிட்றோம் வாரம் ஒரு முறை. நாங்கள் அருகம்புல் கஷாயம் குடிப்பேன். மா இலை கொழுந்தை நாங்கள் கஷாயம் போட்டு குடிப்போம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் இன்ன வரைக்கும் எனக்கு வந்து சுகர், பிபி மாத்திரைலாம் நாங்கள் எடுத்துக்கிட்டதில்லை. இது வரைக்கும் எனக்கு அது எதுவும் கிடையாது. இறைவன் புண்ணியத்தில் நான் நல்லாயிருக்கேன். இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள், தினமும் நன்றி சொல்லுங்கள். மருத்துவ செலவெலாம் நம்ம எங்கே போக முடியும்? காசு பணம் இருக்கா? அதனால் நம்ம வந்து வரத்துக்கு முன்னாடியே நான் வந்து உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குறேன். அதான் வேறு ஒன்று. வந்த பிறகு நீங்கள் வந்து செய்கிறது வேறு, அது கேட்காது, கேட்காது, மனசுக்கு திருப்தி அடையாது. டாக்டரை போய் பார்த்தா தான் திருப்தி அடையும். அதனால் நான் வரத்துக்கு முன்னாடியே நான் எப்படிலாம் இருக்கணும்னு சொல்கிறேன். அதுக்கு வந்து நீங்கள் செவி சாய்ச்சிங்கன்னா நல்லா இருக்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம். ஆனால் உடம்பையும் நீங்கள் வந்து முகத்தை மட்டும் அழகாக வச்சுக்கிட்டா பத்தாது, உள்ளுக்குள்ளே இருக்கிற நம்மளோட உறுப்புகள், உடல் உறுப்புகள், கணையம், கிட்னி, கல்லீரல், மண்ணீரல்னு நிறைய இருக்குது. பெருகுடல், சிறுகுடல் நிறைய இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பத்திரமா கர்ப்பப்பையிலேருந்து நமக்கு பெண்களுக்கு எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து அதை பாதுகாப்பாக வச்சுக்கணும். பாருங்கள், என்னோடய ஃபேஸ் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். நான் பொய்யே சொல்ல, அந்த இடத்த நான் சுற்றி காமிச்சேன் பாருங்கள். அந்த இடத்த நான் சுற்றி காமிக்கும்போது அந்த சுற்று வட்டாரத்தில் எல்லா இடத்துலையுமே என்னோடய ஃபேஸ் வெள்ளையாக தான்.